மகளிர் சபரிமலைக்கு ஏன் போகக்கூடாது? இது மத நம்பிக்கையா, பழமையான விதியா, இல்ல சமூக கட்டுப்பாடா? இது ஒரு கேள்வி அல்ல, 1000 ஆண்டுகளாக பேசப்பட்ட மர்மம். கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் கோவில் உலகில் மிகவும் பிரபலமான யாத்திரை தலங்களில் ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான பக்தர்கள் கடுமையான விரதம் பின்பற்றி மலையேறி சென்று சுவாமியே சரணமையப்பா என்று முழங்குகிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் மட்டும் 10 வயதிலிருந்து 50 வயது வரையிலான பெண்களுக்கு நுழைய தடை. அப்படின்னா ஏன்? புராணங்களின்படி ஐயப்பன் என்பவர் மகாவிஷ்ணுவின், அதாவது மோகினி ரூபம் மற்றும் சிவபெருமானின் புதல்வர். அவர் ஒரு பிரம்மச்சாரி, அதாவது வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கும் ஒருவராக நம்பப்படுகிறார். அவர் மலைக்குள் தியானத்தில் இருப்பதாகவும் அந்த அமைதியை பெண்களின் வருகை குலைக்கக்கூடும் என்பதாலும் பெண்கள் அந்த பருவத்தில் அங்கு வரக்கூடாது என்பது பழங்காலத்தில் ஒரு விதி உருவானது. அது அன்றைய காலத்தின் மதச்சட்டம், ஆன்மீக நம்பிக்கை இரண்டையும் இணைத்தது. ஆனால் ஏன் 10 வயது முதல் 50 வயது பெண்களுக்கு மட்டும் தடை? அந்த வயது என்பது பெண்களின் மாதவிடாய் பருவம், அதாவது உடல் இயற்கையாக மாற்றமடையும் காலம். அந்த காலத்தில் மாதவிடாய் நேரம் தபசு செய்பவர்களுக்கு அசௌரியம் என கருதப்பட்டது. ஆனால் அதே சமயம் அந்த தடை பெண்களை தாழ்த்துவதற்காக அல்ல, அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கும் சமூக நடைமுறையாக இருந்தது என சில அறிஞர்கள் கூறுகிறார்கள். அதனால்தான் சபரிமலை யாத்திரை பிரம்மச்சாரியம் என்ற கருத்துடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டது. இப்பொழுது 21ஆம் நூற்றாண்டில் நாம் வாழ்கிறோம். அதனால் பலர் கேட்கிறார்கள், இது பெண்களுக்கு எதிரான பாகுபாடுதானே? 2018இல் இந்திய உச்ச நீதிமன்றம் பெண்களுக்கு கோவிலில் நுழைய அனுமதி அளித்தது. ஆனால் அதற்கு எதிராக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் போராட்டம் நடத்தினர். அவர்களின் வாதம், இது மத நம்பிக்கையை குலைக்கிறது. இதனால் இன்று வரை சட்ட ரீதியாக பெண்களுக்கு அனுமதி இருந்தாலும் நடைமுறையில் பலர் இன்னும் பாரம்பரியத்தை பின்பற்றி வருகிறார்கள். சபரிமலை தடை என்பது பெண்களை தாழ்த்தும் ஒரு விதி அல்ல என பல பக்தர்கள் கூறுகிறார்கள். அது ஒரு ஆன்மீக ஒழுக்கம். ஆனால் மற்றொரு பக்கம் பெண்களும் பக்தியால் நிறைந்தவர்களே. அவர்களுக்கு அந்த அனுபவத்தை மறுப்பது சரியா என்ற கேள்வியும் உண்மையானது. இது ஒரு மரபு சமகாலம் என்ற விவாதம். மரபையும் மதத்தையும் மதிக்க வேண்டியது அவசியம். ஆனால் சமத்துவம், உண்மை பக்தி அவையும் கடவுளின் பாதையில்தான் இருக்கின்றன. சபரிமலைக்கு பெண்கள் செல்ல முடியாதது ஒரு தடை மட்டுமல்ல, ஒரு மரபின் மர்மம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது மரபா இல்லையா மாற்றம் தேவைப்படும் பழக்கமா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்க.